நம்ம இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுவோம் என்ற துவாவோட கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸில் இருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறிய அடையாளத்திலையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். சொல்றது மட்டுமே எங்கள் நோக்கமாக இருந்துராம, கேட்பது மட்டுமே உங்கள் நோக்கமாக இருந்துராம, அல்லாஹு தாலா கேட்டதையும் சொன்னதையும் படி வழி நடத்துவோங்கிற நீயத்தோட நம்மளுடைய வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் இந்த பயானை கொண்டு சொர்க்கத்தை கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், முதல்ல அடையாளமாக அல்லாஹ் என்ன சொல்றான்டா, அல்லாஹ் கூறக்கூடிய நசியத்து. நம்ம இப்போ எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம உபதேசங்கள் செய்கிறோம் இல்லையா, அல்லாஹ் கூறக்கூடிய நசியத்து நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வியாபாரத்தில் நேர்மையாக செய்யுங்கள், முக்கியமாக வட்டி வாங்கக்கூடாது, வட்டி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற முதல் நசியத்தை சொல்கிறான். இப்போ நம்ம இந்த முதல் விஷயம், நம்ம பெண்கள் தானே, நம்மளுக்கு என்ன வியாபாரமாக பண்ணுறோம், நம்மளுக்கு என்ன இதை பற்றி நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம எடுத்துடக்கூடாது. ஏன்னா எல்லா ஆண்களையும் சுமப்பது பெண்கள் தானே. அப்போ நம்மளுக்கு குடும்பத்தார்கிட்ட என்ன வியாபாரம் இருக்குது, என்ன வேலையில் இருக்காங்க, அதன் மூலமாக நம்மளுக்கு வரக்கூடிய பணங்கள் எப்படிப்பட்ட பணங்கள், இதையெல்லாம் நம்ம சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அவர்கள்ட்ட தவறுகள் இருந்தால் அதை திருத்தக்கூடிய பெண்களாக இருக்கணும். அவங்க அதாவது நம்மளுக்கு வந்து உலகம் சதம் என்று வாழக்கூடியவர்கள் நம்ம யாருமே இல்லை. இந்த துனியாவை நம்ம அப்படி அப்படி போட்டுட்டு தான் போக போகிறோம். மகுத்து வந்துருச்சுன்னா இந்த மைக்கு எனக்கு தேவையில்லை, இந்த சேரு எனக்கு தேவையில்லை, என்ன ஆயிரும், கிடச்சி கீழே போட்டுருவாங்க, அவ்வளவுதான், வேற எதையும் கொண்டு போக முடியாது. அப்போ நம்ம இன்ஷால்லா நம்ம அல்லாட்ட கேட்கறதுவா என்ன கேட்கணும், யா அல்லாஹ் ஹலாலான வருவாயில உள்ள வாழ்க்கையை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. ஏன்னா நம்ம குடும்பத்தாருக்கு நம்ம பொறுப்புதாரியா இருக்கோம், நம்ம குடும்பத்தாருக்கு நம்ம தானே பொறுப்புதாரி. அப்போ அந்த அடிப்படையில் வியாபாரத்தை பற்றி ஆண்கள் எந்த வியாபாரம் பார்த்தாலும் அவங்கள்ட்ட நன்மை தீமையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பெண்களாக இருக்கணும். பொதுவாகவே சொல்லுவாங்க, பெண்களுடைய ஆசையினால தான் ஆண்கள் வந்து வியாபாரத்தில் தவறு செய்கிறாங்க, கடன் வாங்குறதுக்கு பெண்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெண்களாக நம்ம இருக்கக்கூடாது இல்லையா? அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் மனசில் பதிய வைப்போம். இப்போ பொதுவாகவே நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், அந்த பிள்ளைங்க போகிற படிப்புக்கும் அந்த வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் பிள்ளைங்க போகிறாங்க. ஆலிமுக்கு ஓதுன பிள்ளை கூட என்ன செஞ்சுறாங்க, வியாபாரத்தில் போகக்கூடிய வாய்ப்பாயிருது, இமாமத்து செய்யவோ மற்றபடி எதுவும் செய்யாமல். ஆனாலும் அந்த பிள்ளைக்கு நம்ம என்ன சொல்றோம், நீ கற்ற கல்வியின் பேணுதலோட வாழ்ந்துக்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுக்க தாயாக இருக்கணும். கணவர் சொல்லக்கூடிய சொல்லுகளை நம்ம கேட்கக்கூடிய பெண்களாக இருக்கணும். இப்போ நம்மகிட்ட அது முக்கியமாக ஏதாவது ஒரு அவசர தேவைண்டா நம்ம வச்சிருக்கிற நகைகளை கொண்டு போய் என்ன செய்வோம், நல்லா பாதுகாக்கணும். நான் பேங்க்கில் தானே வைக்கிறேன், அவசரத்துக்கு யார் தருவா, அவசரத்துக்குனாலும் சரி, அலட்சியத்துக்குனாலும் சரி, நம்ம அமைதிக்காக இருந்தாலும் சரி, தர்றது யாரு? அல்லாஹ் தான் தர்றான். அந்த பொருளை நம்ம கொண்டு வச்சுட்டு நம்ம அந்த காசை கொண்டாந்து நம்ம வீட்டுகளை செலவழிச்சாலும் வியாபாரத்துல போட்டாலும் எந்த தேவைகளை பெறாலும் அதுல வந்து பரக்கத்து இருக்காது. அந்த நேரத்துக்கு மட்டும் வேணா நம்ம கையில பைசா வந்துருச்சு, நம்ம வச்சு செலவழிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஊசலாட்டம் இருக்குமோ ஒழிய அந்த பைசாவில் பரக்கத்து இருக்காது. சொல்லுவாங்க பெரியவங்க, வானாவும் காணாவும் மனிதரை காணாமாக்கிறோம்பாங்க. கடனும் வட்டியும் குடும்பத்தையே காணாமாக்கிறோம்பாங்க. அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் புரிஞ்சுக்கிறோம். பெண்களுக்கு இது முக்கியமா. இப்ப நம்ம சொல்லும்போது நீங்களா தருவீங்க, பொருளை வித்துட்டோம்டா நீங்களா வாங்க முடியுமா? நம்மளுக்கு தேவைண்டா அல்லாஹ் தந்துருவான். நம்மளை போட்டே தானே படைச்சிருப்பான். நகை வேணும் நம்மளுக்கு என்ன காதுல கழுத்துல போட்டே நம்ம படைச்சிருப்பான். நம்மளுக்குன்னு ஒரு ரிசுக்க வச்ச அல்லாஹ், நம்மளுக்குன்னு ஆடையை வச்ச அல்லாஹ், நம்மளுக்குன்னு அணிகலனையும் வச்சிருப்பான். அது எப்ப எப்ப நம்ம கைகளில் வந்து கிடைக்கணுமோ அப்பப்போ வந்து கிடைக்கும். அது ஹலாலான முறையில வந்து கிடைக்கும். அதே நேரத்துல அதுக்கு நம்ம ஜக்காத்து கொடுத்து அதை நான் பாதுகாப்பா நம்ம வச்சிருந்தோம்னா அது நம்ம பின்னால என்ன செய்யும், நம்மளுக்கு ஹலாலான வழியில உபயோகப்படும். நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ நம்ம பார்த்துருப்போம், அப்படி நடந்த குடும்பங்களையும் நம்ம பழகியிருப்போம். அப்ப அந்த அடிப்படையில இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப பேணுதலாக இருந்தோம்னா அல்லாஹ் சொர்க்கத்தின் அடையாளம் உள்ளவர்கள் அப்படிங்கிறான். சொர்க்கவாசிகளுக்குள்ள அடையாளம் 1000 ரக்காயத்து தொழுகிறத சொல்லல, 1000 குரான் ஓதுவதை சொல்லல. என்ன சொல்றான்? ஹலாலான முறையில நீங்க வாழுங்க, வியாபாரத்துல நேர்மையாக இருங்க. வார்த்தையும் ஒரு வியாபாரம் தான். இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு நான் புரியுற மாதிரி பேசுனேன்டா அது வந்து என்ன ஆகும், உங்களுக்கும் அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இதே நேரத்துல நான் புரியாம நான் பேசினேன்டா என்ன ஆகும், சந்தோஷம் வராது. அதுவும் ஒரு வியாபாரம் தான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இப்ப நம்ம என்ன செய்யறோம், அல்லாட்டையே நான் 100 ரக்காய் தொழுகிறேன், எனக்கு இந்த காரியம் நிறைவேறணும், இந்த குரான் ஓதி இருக்கேன், இந்த காரியம் நிறைவேறணும் பேசுறோம்ல இல்லையா? அவனையே வியாபாரி மாதிரி தானே வச்சிருக்கோம். அல்லாவே என்ன சொன்னான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட, எனக்கு கடன் கொடுப்பவர்கள் இருக்கிறார்களான்னு தானே கேட்டான். நபியே எனக்கு கடன் கொடுப்பவங்க இருக்காங்களா அப்படின்னு அல்லாஹ் குரான்ல கேட்கிறான். அபு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு கடனா, அவனுக்கு நம்ம எதுக்கு கடன் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அல்லாஹ்வின் பாதையில செலவழிப்பது கடன் அப்படின்றாங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிருவோம், நம்மளுடைய வாழ்க்கையில இந்த வட்டிங்கிறது நம்ம வாழ்க்கையில எந்த இடத்துலையும் வந்துடாம, கடன் வாங்கி திருமணம், பொருளை வட்டிக்கு வச்சு உம்ரா, நகையை அடமானம் வச்சு ஹஜ்ஜு, அல்லாஹ் இதையெல்லாம் விரும்பலையே. அதனால இன்ஷா அல்லாஹ் அறிதலோட புரிதலோட நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம கொண்டு போனோம்னா சொர்க்கவாசிகளின் அடையாளத்துல முதல்ல அடையாளமாக இது சொல்லப்படும். அடுத்தது.